தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டுக்கு முன் அரசால் கட்டிக் கொடுக்கப்பட்ட இரண்டரை லட்சம் வீடுகளை சீரமைக்க இரண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
சட்டப்பேரவையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு முதலமைச்சர் பதிலுரை வழங்கினார். ஆட்சிக்கு வந்த முப்பத்தி மூன்று மாதங்களில் திராவிட மாடல் அரசு பத்து சாதனைகளை படைத்துள்ளதாக பட்டியலிட்ட அவர், பல்வேறு மாவட்டங்களில் நடந்த அரசு நிகழ்ச்சிகளில் பங்கேற்று ஆறாயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பிலான உதவிகளை லட்சக்கணக்கான மக்களுக்கு வழங்கியுள்ளதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டு மக்களை ஆளுநர் ரவி அலட்சியப்படுத்துவதாக கண்டித்த முதலமைச்சர், சிறுபிள்ளைத்தனமான விளையாட்டுகளுக்கு அஞ்சப்போவதில்லை என்றும் திட்டவட்டமாக தெரிவித்தார்.
ஆளுநர் அவர்கள் தனது அரசியல் நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாகவே இம்மாமன்றத்தை பயன்படுத்திக் கொண்டாரோ என்று கருதும் வகையில் நடந்து கொண்டார். இது எங்களை அல்ல, நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட தமிழ்நாடு சட்டமன்றத்தையே அவமானப்படுத்தும் செயல் அல்லவா? கோடிக்கணக்கான தமிழ்நாட்டு மக்களை அலட்சியப்படுத்தும் காரியம் அல்லவா? தடை கற்கள் உண்டென்றால் அதை உடைக்கும் தடந்தோள்கள் உண்டு என்பதை எழுபத்தைந்து ஆண்டுகளாக மெய்ப்பித்து காட்டி வரும் இயக்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவன் என்ற தகுதியோடு சொல்கிறேன். நான் ஸ்டாலின், அதுவும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். பாசிசத்தை, எதேச்ச அதிகாரத்தை இந்தியாவில் நெஞ்சுயர்த்தி எதிர்கொண்டு இருக்கும் நாம் இதுபோன்று சிறுபிள்ளை விளையாட்டு செயல்களை பார்த்து பயந்து விட மாட்டோம். போற்றுவோர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வேன், எவரவரினும் நில்லேன் அஞ்சேன் என்பதுதான் இவர்களுக்கு நான் சொல்லும் பதில்.
எதிர்க்கட்சித் தலைவர் பழனிசாமிக்கு பதிலளித்த முதலமைச்சர், மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகளுக்காக ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காததால் மாநில அரசே செலவு செய்து வருவதாக குறிப்பிட்டார். ஒன்றிய அரசிடம் நிதியை பெற எதிர்க்கட்சியான அதிமுகவும் குரல் கொடுக்க வேண்டும் என முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். அதைத் தொடர்ந்து புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட அவர், கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டுக்கு முன் அரசால் கட்டிக் கொடுக்கப்பட்ட இரண்டரை லட்சம் வீடுகள் சீரமைக்கப்படும் என அறிவித்தார்.
நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் பிரதமரை சந்திக்கும் போதெல்லாம் மெட்ரோ ரயில் பணிகளுக்கான நிதி தொடர்பான கோரிக்கைகளை வைக்கிறேன். இதுநாள் வரையில் பாஜகவோட கூட்டணியில் இருந்தபோது பேசாமல் இருந்த எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இப்பொழுதாவது பேசுகிறாரே என்ற அளவில் ஆறுதல் தருகிறது. இப்போது ஒன்றும் குறைந்து விடவில்லை. மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் எங்களோடு இணைந்து ஒன்றிய அரசிடம் நிதி பெற குரல் கொடுக்க வேண்டும் என தங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிலுரையில் முக்கியமான ஒரு அறிவிப்பையும் இம்மாமன்றத்தில் வெளியிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கிராமப்புற விளிம்பு நிலை மக்களின் கோரிக்கை ஏற்று கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிற்கு முன் பல்வேறு அரசு திட்டங்களின் மூலம் கட்டப்பட்ட ஏறத்தாழ ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வீடுகளை அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் பழுது பார்க்கவும் புனரமைக்கவும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்படும்.
பொருளாதார வளர்ச்சியுடன் சமூக முன்னேற்றத்தையும் திராவிட மாடல் அரசு வழங்கி வருவதாக முதலமைச்சர் தெரிவித்தார். அரசின் சாதனைகளை இந்தியா மட்டுமின்றி சர்வதேச ஊடகங்களும் பாராட்டுவதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.